வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இன்றைக்கி வந்து என்னன்னாக்க, இப்போ வீடியோலெல்லாம் பரவிண்டு வருது எல்லா இன்டர்நெட்லேயும் பேச்சு என்னென்னா, ஆண்கள் இல்லாத உலகம் அப்படின்னு. ஆண்கள் இல்லாத உலகம்னு கற்பனை பண்ணி பார்த்தாலே பயமாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஆண்களும் நம்ம அப்பா, அண்ணா, அம்மா, சி அப்பா, அண்ணா, வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டில், எதுத்த வீட்டிலன்னு ஆண்களை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆண்களே இருக்க மாட்டாங்க, அந்த உலகம் வரப்போகிறதுங்க அப்படிங்கிறாங்க. அது என்னங்கிறத பார்க்க மக்கள் சக்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். சக்தி நேயர்களே, மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, இப்போ இன்டர்நெட்டில் அப்படியே என்ன சொல்கிறது, வீடியோஸ்லாம் பரவுது. என்னன்னாக்க, இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் ஆண்களே இருக்க மாட்டாங்களாம், ஆண்கள் இல்லாத உலகமாக இருக்குமா? யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஆண்கள் இல்லாத உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் ஆண்களே இல்லாத உலகம் பிடிக்குமா நமக்கு அப்படின்னா, நிச்சயம் குடிகாரனுக்கு வாக்குப்பட்ட மனைவிகள்லாம் நினச்சிப்பாங்க, ச்சே இந்த ஆண்களே இல்லாத உலகம் இருக்கக்கூடாதான்னு நினச்சிப்பாங்க. அது மாதிரி கொடுமையாக அந்த குடிகாரன்கள் கொடுமைப்படுத்துவாங்க. அதை அதே மாதிரி காம கொடூரன்கள்லாம் இருக்கிறதுனால மொத்தமாக ஆண்களே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சில பாதிக்கப்பட்ட பெண்கள் நினைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து வைரலாக வந்துன்னு இருக்கிறது எப்படி என்னன்னாக்கா, இன்டர்நெட்டில் பரவின்னு இருக்கு, ஆண்கள் இல்லாத உலகம் கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு. அப்படி இருந்தால் கொடுமை தான். ஒரு குடும்பத்தில் அம்மா, அப்பா, பசங்க, பொண்ணு இப்படின்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதாவது அந்த காலத்தில் ஓ மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாம் இல்லாத போது பன்னெண்டு பதினஞ்சுன்னு குழந்தைகள் பெற்றுருந்தாங்க. ஒரே பெண்மணி பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணிட்டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க பெற்றுக்கிறதுலையே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டில் குடும்பமாக அண்ணன், தம்பி, தங்கைகள் எல்லோரும் இருந்து நல்லா தான் இருந்தது. அந்த லைஃப்பும் நல்லா தான் இருந்தது. எங்களை எங்களுக்கு முன்னாடி உள்ளது எங்கள் அம்மா அப்பா கூட பிறந்தவங்கெல்லாம் அத்தனை பேர் அப்படிலாம் இருந்தாங்க. எங்கள் ஸ்டேஜ் வரும்போது ஒரு நாலு அஞ்சுன்னு.
அதாவது நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிறக்கும்போது நாலு அஞ்சுன்னு அப்படி பிறந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ எங்கள் அக்கா அவங்கெல்லாம் பிறக்கும்போது ரெண்டு, அப்புறம் ஒன்று, அப்புறம் சிலது இல்லை அப்படின்லாம் இருக்கும். இல்லைங்கிறது எல்லா காலத்துலேயும் இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரையும் குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற ஒரு சாரார் இருப்பாங்க. எல்லாம் தெய்வ செயல்னு வச்சுக்கோங்க. இப்போ சொ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்களே இல்லாமல் ஒரு உலகம், ஆண்களே இல்லாமல் ஒரு உலகம் வரும்னு. நாங்கள் படிக்கிற காலத்தில் வில்லேஜ் ஸ்டடீஸுக்கு போகும்போது அங்கே ஒரு ஆண் வந்து நாலு மனைவியை கல்யாணம் பண்ணியிருந்தான். ஏன்னா முதல் மனைவிக்கு குழந்தை இல்லையாம், அதனால ரெண்டாவது மனைவியை கல்யாணம், ரெண்டாவது மனைவிக்கும் குழந்தை இல்லை, மூணாவது மனைவிக்கும் குழந்தை இல்லை, நாலாவது மனைவியை கல்யாணம் பண்ண. அப்போ நாங்கள் சொன்னோம், யோ உனக்கு மிஸ்டேக் இருக்குங்க, நீங்கள் என்ன பொண்டாட்டி கல்யாணம் குழந்தை பிறக்கலைன்னா அதுக்கெல்லாம் காரணம் பொண்டாட்டி தான்ட்டு அவங்கள கொடுமைப்படுத்தின காலமும், பெண் குழந்தையாகவே பிறக்கிறது, நீ ஆண் குழந்தையே இப்போ எடுத்துக்க மாட்டேங்கிறேன்னு அவ தான் பிரச்சனைங்கிற மாதிரியும் இருந்த காலங்கள் இருக்குது. இப்பையும் உள்ள உள்ள கிராமத்தில் அப்படி எண்ணிக்கை எண்ண அந்த எண்ணங்கள் உடையவர்கள் நிறைய பேர் இருப்பாங்களா இருக்கும். ஆனால் சயின்டிஃபிக்காக ஏ ஆணுக்கு எக்ஸ் ஒய்னு குரோமோசோம்ஸ் இருக்குது, பெண்ணுக்கு எக்ஸ்எக்ஸ்ன்னு எக்ஸ் டபுள் எக்ஸ் குரோமோசோம்ஸ் இருக்குது. இந்த ஆணோட ஒய் குரோமோசோம்ஸ் அந்த பெண்ணுக்கு வந்து சேர்ந்ததுன்னா பையன் குழந்தை பிறக்கும். ஆணோட எக்ஸ் குரோமோசோம்ஸ் அந்த பொன் குழந்தைக்கு வந்து சேர்ந்ததுன்னா, அந்த பெண்ணிடம் சேர்ந்ததுன்னா பெண் குழந்தை பிறக்கும். இதுதான் சயின்டிஃபிக்காக நமக்கு சொல்லி கொடுத்தது. பெண்களே காரணம் இல்லை, குழந்தை இல்லாததுக்கும் பெண்களே காரணம் இல்லை, குழந்தைகள் ஆண் பெண் பிறக்கிறதுக்கும் பெண்களே காரணம் இல்லை, அங்கு அந்த ஆணும் அதற்கு காரணம் அப்படின்னு. ஆண் தான் ஃபஸ்ட்டு காரணம், அப்புறம்தான் பெண்ணோட யூட்ரஸ் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம்னு அப்புறம்தான் வரும். ஸோ மெயின் ஆண் ப்ராப்ளம் தான். அந்த இனி வந்து ஆண் குழந்தைகளே இல்லாமல் இருக்கும், அந்த ஒய் குரோமோசோம்ஸ் அழிந்து விடும், ஒய் குரோமோசோம்ஸ் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அது மாதிரி சில உயிரினங்களுக்கு ஆக்சுவலாக நமக்கே ஏதானும்னாக்க ஏதாவது மருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா எலிக்கு தானே போட்டு பார்ப்பாங்க, அதோட உயிர் இருக்கா அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அப்புறம் அதை மனுஷனுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதில் வந்து சில எலிகளை இப்போ சில எலிகள் ரெண்டு வகையான எலிகளுக்கு ஒய் குரோமோசோம்ஸே கிடையாதான். ஸோ ஆண் வர்க்கமே அந்த மேமல்ஸுக்கு அந்த உயிரினங்களுக்கு கிடையாது ஆண் வர்க்கம். அது மாதிரி சில உயிரினங்களுக்கு ஆண் வர்க்கம் கிடையாம இருக்குது. அதே மாதிரி மனிதர்களுக்கும் வருங்கிற மாதிரி இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டு வந்துட்டுருக்கு. இது வந்து பரவலாக பரவிட்டுருக்கு. ஏன்னா ஆக்சுவலாக முன்காலத்துலலாம் மனிதர்கள் நாலு காலால் நடந்து நான் தவிழ்ந்து நாலு கையும் ரெண்டையும் கீழே வச்சு ரெண்டு காலையும் வச்சு அப்படி தான் நடந்துருந்தானாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு காலை வச்சு நடந்தான், குரங்கில் இருந்து வந்தான் மனிதன் இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுதான் நமக்கு தெரிஞ்சு நம்ம. ஆனால் ஆண் உலகத்தை பார்க்க மாட்டார்கள்ங்கும்போது பயமாக இருக்குது. ஆண் இல்லாமல், அதாவது சிங்கிள் லேடியாக இருக்கும்போதே யோசனையாக இருக்கும், ஏன் கல்யாணம் பண்ணிக்கல, ஐயோ இவங்க வீட்டில் ஆம்பளைகளே இல்லையா, ஆம்பளை இல்லாதது கஷ்டமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். வீட்டுக்கே அப்படி தோணும்போது உலகத்திலே அப்படி இல்லைன்னா என்ன ஆகுங்கிறத அப்படி ஒரு கற்பனையாக நினச்சி பார்த்து உங்களுடைய ஆண்களும் சரி பெண்களும் சரி கீழே கமெண்ட்டில் கொடுங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று ரெண்டு ஆண் அப்போ இருந்த ஆண்களே இல்லாத உலகத்தில் ஒன்று ரெண்டு ஆண் இருந்தானாக்க கல்யாணம் பண்ணிக்க போகிற பெண்ணுக்கு வந்து பயங்கர வரதட்சணை மீண்டும் வந்துரும்னு பயமாக இருக்குது. அப்படிலாம் இருக்காது. உங்களுடைய கற்பனையை இங்கே சொல்லுங்கள். நன்றி. இந்த மாதிரியான நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்க மக்கள் சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸ்லேயும் பார்க்குறேன், கண்ட கண்ட வீடியோஸுக்கெல்லாம் கீழே வந்து கமெண்ட்ஸ் இருக்குது, லைக் இருக்குது. ஆஹா, நம்ம வீடியோவுக்கு போட்டால் போடுங்க, போடலைன்னா போங்க, பிடிச்சதுன்னா போடுங்க.